ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிவபுராணம் பாகம் மூன்றில் இன்னைக்கு நம்ம உலகம் முதன் முதலாக எப்படி வந்து உருவானது, உலகம் எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, இதில் உயிரினங்கள் எப்படி தோன்றியது, இதை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நேற்றைய பதிவில் ரொம்ப அருமையான விஷயத்தை வந்து பார்த்தோம். சிவபெருமானின் விருப்பத்தின்படி இந்த உலகம் சிருஷ்டிக்கப்படுவதற்காக விஷ்ணுவும் பிரம்மாவும் ருத்திரனும் வந்து படைக்கப்பட்டாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று நோக்கத்திற்காக இவங்க மூணு பேரும் வந்து சிவபெருமானோட அருளால சிவனிலிருந்து தோன்று தோற்றுவிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் நாராயணன் வந்து கேட்குறாரு, பெருமாள் விஷ்ணு வந்து கேட்குறாரு, பிரபுவே நீங்கள் எங்களை உருவாக்கிட்டீங்க, இந்த உலகத்தை நாங்கள் வந்து எப்படி உருவாக்கணும், இதற்கான சக்தி எங்களுக்கு வேணும், இது எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, இதுக்கு முக்கியமாக எங்களுக்கு சக்தி வேணும், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை நாங்கள் எப்படி செய்யணும், இதுக்கு நீங்கள் தான் வந்து வழிகாட்டியாக வந்து இருக்கணும்னு வந்து நாராயணன் வந்து கேட்குறார் சிவபெருமானை. அதற்கு தான் சிவபெருமான் நேற்று வந்து மந்திரம்லாம் வந்து சொல்லி கொடுத்துருப்பார். உபதேசித்த மந்திரம் நேற்று வந்து பார்த்துருப்போம். ஓம் தத்துவமசி எனப்படும் மகா வாக்கியத்தையும் மிருத்யுஞ்சயம், பஞ் பஞ்சாட்சரம், சிந்தாமணி, தட்சணாமூர்த்தி மந்திரம் ஆகிய மந்திரங்களெல்லாம் விஷ்ணுக்கு வந்து உபதேசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுவாச மார்க்கமாக வேதத்தையும் அவருக்கு வந்து உபதேசிக்கிறாரு. நாராயணனுக்கு சிவபெருமான் உபதேசிக்கிறாரு. அவற்றை கிரகித்து கொன்ற விஷ்ணுவும் என்ன பண்றாரு, நான்முகனுக்கு, அதாவது பிரம்மனுக்கும் வந்து சுவாச மார்க்கமாக இதை வந்து உபதேசிக்கிறாரு. பிரம்மாவும் அதை கிரகித்து கொள்கிறார். பிறகு மறுபடியும் வந்து ஈசனை பார்த்து நாராயணன் வந்து கேட்கிறாரு, பிரபுவே உங்களோட தரிசனத்தால் நாங்கள் பாக்கியவான்கள் ஆனோம், எப்பொழுதும் நாங்கள் உங்கள் மேலே பக்தியோடு இருக்கணும், அதற்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. எப்படி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதற்கு விஷ்ணு நாராயணனுக்கு சிவபெருமான் சொல்றாரு, நீங்கள் என்னை இப்போ பார்க்குறீங்களா, இந்த லிங்க சொரூபமாகவே எப்பொழுதும் என்னை தியானித்து வாருங்க. இப்படி தியானித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட அருளும் ஆசையும் எப்பொழுதும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அளவு கடந்த சக்தியையும் வந்து பெறுவீங்க. நீங்கள், அதாவது விஷ்ணு, நீங்கள் என்னோட இடது பக்கத்திலும், பிரம்மதேவன் எனது வலது பக்கத்திலும், பிறகு ருத்திரன் என் இதயத்திலும் இருப்பீங்க. நீங்கள் மூவரும் என் வடிவமே இன்றி வேறு எதுவும் இல்லை. சிருஷ்டி, திதி, சம்ஹாரம் ஆகிய முத்தொழிலும், படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று தொழில்களும் நடைபெறவே நான் மூவராக அவதரித்திருக்கிறேன். நீங்கள் சிவரூபத்திலிருந்து உண்டானவர்கள். சத்தியமாகவும் ஞான ரூபமாகவும் அழிவு இல்லாததுமான என்னுடைய சிவ ரூபமே ஆதி காரணமாகும். உங்களால் உண்டாக்கப்படும் உலகங்களுக்கு சுகம் ஏற்படவும் உங்களை பார்த்து உலகத்தார் பூஜிக்கவும் நீங்கள் இந்த லிங்க ரூபத்தை எப்பொழுதும் குறையாமல் பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய சர்வ சக்திகளும் வல்லமைகளும் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருள் வாக்கையும் நாராயணனுக்கும் பிரம்மதேவனுக்கும் வந்து உபதேசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வரங்கள்லாம் கொடுத்துட்டு சிவபெருமான் மறைந்து போயிடுறாரு. லிங்க சுரூபமாக தோன்றிய சிவபெருமான் மறைந்து போயிடுறாரு. உலக சிருஷ்டியை வந்து ஆரம்பிக்கிறார் பிரம்மா. தன்னோட வேலையை முத முதலாக செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது பிரம்மதேவன் வந்து பார்க்குறாரு, இந்த உலகமே வந்து பிரளயமாக எங்கே பார்த்தாலும் வந்து நீரால வந்து சூழ்ந்திருக்கு. அந்த நீரில் இறங்கி அவர் என்ன பண்றாருன்னா, முதலில் தன்னை உருவாக்கிய நாராயணனை மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டும் பிறகு சிவபெருமானையும் தியானித்து கொண்டு தன் சக்தியை அந்த நீரில் வந்து விடுகிறார். அந்த கணமே இருபத்தி நான்கு தத்துவங்களோடு கூடிய அண்டமாக அது வந்து தோற்றமடையுது. அசைவுகள் ஏதும் இல்லாமல் ஒரு ஜடமா இருக்கு. இவர் சக்தியெல்லாம் கொடுத்து ஒரு உலகத்தை வந்து உண்டாக்குறாரு. அந்த நீரில் பிரளயமாக இருக்கு, எங்க பார்த்தாலும் நீரா. அங்கே ஒரு சக்தியெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அண்டமாக தோற்றம் பெறுகிறது. ஆனால் வந்து ஜடமா இருக்கு, உயிரற்ற ரூபமா இருக்கு. எந்த ஒரு அசைவும் இல்லாமல் நிசப்தமா உயிரற்று போயிருக்கிற தான் உண்டாக்குன அந்த உலகத்தை பார்த்து வருத்தம் கொண்ட பிரம்மாதேவன் என்ன பண்றாரு, நாராயணனை நோக்கி பன்னிரண்டு வருடங்கள் வந்து கடுமையான தவம் செய்கிறாரு. பிறகு விஷ்ணு அவருக்கு காட்சி கொடுத்து, பிரம்மா உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. அதற்கு நாராயணனை பல விதங்களில் ஸ்தோத்திரங்கள் பாடி பூஜித்த பிரம்மதேவன், பிரபுவே, ஈசனின் விருப்பப்படி உலக சிருஷ்டியை நான் வந்து தொடங்கினேன். என்னோட சக்தியை முழுவதுமாக கொண்டு இந்த அண்டத்தையும் உருவாக்கிட்டேன். ஆனால் இது வந்து உயிரற்ற ஜடமாக நிசப்தமாக இருக்கிறது. தாங்கள் தான் இதற்கு உயிரூட்ட வேண்டும். எனக்கு வந்து உதவி செய்யுங்க, இதுக்கு வந்து உயிர் கொடுங்க. நான் உரு உருவாக்கிய இந்த அண்டம் வந்து உயிரில்லாமல் அசைவில்லாமல் நிசப்தமாக இருக்கு. இதுக்கு வந்து உயிர் கொடுப்பதற்கு நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும்னு நாராயணனை பார்த்து வேண்டி கேட்டுக்கொள்கிறார். பிரம்மனின் பிரார்த்தனைக்கு இணங்கி நாராயணனும் அவருக்கு உதவி செய்ய தயாராகிறார். உயிரற்ற நிலையில் இருக்கும் அண்டத்தில் முதலில் நாராயணன் என்ன பண்றாரு, பிராண வாயுவை வந்து செலுத்துறாரு. அந்த கணமே அண்டம் பாதாள லோகம் முதல் சத்திய லோகம் வரை வியாபித்து பிராணனை உடையதாக ஒரு உயிர் வந்துருது. தான் உண்டாக்கிய உயிரற்ற அண்டத்திற்கு நாராயணன் உயிர் கொடுத்ததை பார்த்து பிரம்மதேவன் மிகவும் சந்தோஷம் அடைகிறார். அந்த உயிர் பெற்ற அண்டத்தில் முதலில் பிரம்மதேவன் தன்னுடைய மனத்தால் சிலரை வந்து தோற்றுவிக்கிறாரு. அப்படி தோற்றுவித்த அந்த மானச புத்திரர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, எந்த ஒரு விருப்பமும் இல்லாமல், எந்த ஒரு ஆசையும் இல்லாமல், தங்களோட சக்தியை வீணடிக்காமல் மனதை கட்டுப்படுத்தி ஞான மார்க்கத்தில் ஈடுபடுறாங்க. ஏன்னா இவர் வந்து உருவாக்குறவங்க வந்து அடுத்த உயிர்களை வந்து உருவாக்கணும். ஆனால் அவங்களோ தன்னோட சக்தியெல்லாம் வீணடிக்காமல் என்ன பண்ணுறாங்க, மனதை கட்டுப்படுத்தி ஞான மார்க்கத்திலே வந்து ஈடுபடுறாங்க. அதை கண்ட பிரம்மா மீண்டும் சிலரை வந்து உருவாக்குறாரு. அவர்களும் எந்த ஒரு ஆசை எந்த ஒரு இச்சையும் இல்லாமல் இதற்கு முன்னாடி தோன்றின மானச புத்திரர்கள் போலவே அவங்களும் வந்து தியானத்திலேயே வந்து மூழ்கிறாங்க. பிரம்மதேவன் பெரும் குழப்பம் அடைகிறாரு. உலகத்தை உண்டாக்குவதற்காக நம்ம இவங்களை வந்து படைச்சோம், ஆனால் இவங்களோ எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் நம்ம எதற்காக இவங்களை வந்து படைச்சோமோ, அதாவது இந்த உலகம் வந்து உருவாகணும், இந்த உலகம் வந்து இந்த உயிர் வந்து இன்னும் அதிகமாகணும், அதை எல்லாம் அந்த வேலையெல்லாம் இவங்க செய்யாம தியானத்திலேயே மூழ்கிட்டாங்க. அப்போ இந்த உலக சிருஷ்டி வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும்? இதை நினைத்து ரொம்ப குழப்பமான நிலையில அவர் நின்றுட்டு இருக்கும் பொழுது நான்முகனுக்கு வந்து ருத்திரன் வந்து காட்சி கொடுக்குறாரு. ருத்திரனை பார்த்து கேட்குறாரு, பிரம்மதேவா நீங்க எதுக்கு இவ்வளவு வந்து குழப்பத்தோட இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பிரம்மதேவன் ருத்திரனை பார்த்து இருகரம் கூப்பி, பிரபுவே எனக்கு வந்து உதவி செய்யுங்க, நான் முதலில் சிலரை வந்து உருவாக்கினேன், அவங்க வந்து பக்தி மார்க்கத்துக்கு வந்து போயிட்டாங்க. அப்புறம் மீண்டும் சிலரை வந்து உருவாக்கினேன், அவங்களும் எந்த ஒரு இச்சையும் இல்லாமல் பகவானை தியானிக்கவே தங்களுக்கு விருப்பம் என்று கூறி அவங்க அவங்களும் இந்த உலகத்தோட சிருஷ்டியில் இந்த உலகம் உருவாவதில் கவனம் செலுத்தாமல் அவங்களும் வந்து தியானிக்க வந்து போயிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது தெரியாமல் கவலையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ருத்திரன் அவருக்கு வந்து ஆசி கூறுறாரு. நீங்கள் கவலைப்படாமல் இந்த வேலையை செய்யுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு ருத்திரன் பிரம்மதேவனை ஆசீர்வதித்து விட்டு மீண்டும் சிவனை நோக்கி கைலாயத்துக்கே போயிடுறாரு. ருத்திரன் ஆசீர்வதிச்சதுக்கு அப்புறமா பிரம்மாவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுது. சந்தோஷமா என்ன பண்றாரு, திரும்பவும் தன்னோட வேலையை ஆரம்பிக்கிறாரு. இந்த முறை ஈசனை மனதார தியானம் செய்து கொண்டு பிரார்த்தித்து கொண்டு தன்னோட வேலையை வந்து ஆரம்பிக்கிறாரு. முதலில் சப்த ரிஷிகளை வந்து தோற்றுவிக்கிறாரு. பிறகு தனது மடியிலிருந்து நாரதரை உண்டாக்கிறார். பிறகு தனது நிழலிலிருந்து தன்னுடைய நிழலிலிருந்து கர்த்தம ரிஷியை தோன்ற செய்கிறார். பிரம்மனின் பெருவிரலிலிருந்து, அதாவது கட்டை விரலிலிருந்து தக்ஷ பிரஜாபதி தோன்றுகிறார். சப்த ரிஷிகளில் ஒருவரான பிறகு முனிவரிடத்திலிருந்து மரீசி வந்து உண்டாகிறாரு. அப்படி உண்டாகிய மரீசி காசியாபரை வந்து தோற்றுவிக்கிறாரு. காசியாபர் மூலமாகத்தான் உலகம் வந்து விருத்தி அடையுது. எப்படி விருத்தி ஆகுதுன்னா, பிரம்மனோட கட்டை விரலிலிருந்து, அதாவது பெருவிரலிலிருந்து தட்ச பிரஜாபதி வந்து தோன்றினார்ல, அவருக்கு வந்து அறுபது பெண்கள் வந்து பிறக்கிறாங்க. அந்த அறுபது பெண்கள்ல பதிமூன்று பேரை வந்து காசியாபருக்கு வந்து திருமணம் முடித்து வைக்கிறாரு தக்ஷ பிரஜாபதி. அவர்களுக்கு தேவர்கள், அசுரர்கள் போன்றவங்களும் பிறக்கிறாங்க. மேலும் விருட்சங்களும் பட்சிகளும் சர்ப்பங்களும் பர்வதங்களும் அவர்களிடத்தில் உண்டாகி உலகம் எங்கும் வியாபித்து இந்த உலக சிருஷ்டியோட வேலை அப்படிதான் வந்து தொடங்கப்பட்டது முதல் முதலில். இப்போ அடுத்ததா நாளைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தட்ச பிரஜாபதி வந்து பதிமூன்று பேரை வந்து காசியாபருக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்தார்ல, அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் மூலம் என்னென்ன நடந்தது அது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சிவபுராணம் நான்கு பதிவில் நம்ம அதை வந்து பார்க்கலாம். இந்த பதிவு கேட்டவங்க இந்த பதிவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். தவறுகள் ஏதாவது இருக்கா, கதை நல்லா புரியுதா, ஏதாவது திருத்தம் செய்யணுமா பதிவுகளில், அதையும் வந்து சொன்னீங்கன்னா வரும் நாட்களில் திருத்திக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். தயவு செய்து உங்களோட நேர்மையான கருத்துக்களை வந்து நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.